முப்பத்தி முக்கோடி தேவர்களை அறிமுகப்படுத்த முருகன் சூரபதுமன் முருகனை பார்த்து சொன்னார், அதற்கு அப்பாற்பட்ட அண்டமும் இவன் படைத்ததுதான். நீ வடிவம் கொண்டு மேவிய தூதன் சுட்ட வாய்மைகள் சிறந்தவம்மா மற்றும் யார் பெற்ற அண்டம் ஆயவை முழுது மற்றும் அறுமுகம் படைத்த செம்மல் தூய பொற்பத ரோமத்தில் தோன்றியோ நிற்கும் ஒன்றோன்னா. என்ன சொல்ற? நான் ஆண்டு வந்த ஆயிரத்தி எட்டு அண்டமும் அதற்கு அப்பாற்பட்ட அண்டமும் இது ரோமத்துக்கு அடக்கி வச்சு, எதுக்கு மசுருக்குள் அடக்கி வச்சிருக்கானே முருகன், அவன் மசுருக்குள்ளே அத்தனை அண்டங்கள் அடங்கி இருக்கிறதே, இவனை மாதிரி ஒரு கடவுளை பார்க்க முடியாது என்று எதிரி சூரபதுமனை என் தலைவன் முருகனை புகழ்ந்தான் என்றால் அப்பேற்பட்ட முருகன் மசுரளவு நீ வருவியா? எவ்வளவு பெரிய ஆளியா இருந்தாலும் அப்பேற்பட்ட ஆள
யாரு? முருகனாகப்பட்டவர் அழிச்சார்.
சுப்பிரமணியம் அழிச்சாரு.
ஆக அரக்கர்களை பொறுத்த வரைக்கும், அசுரர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு அரக்கர்களும் தோன்ற தோன்ற ஒவ்வொரு சக்தியாகப்பட்டதும் உருவாகிக்கிட்டே தான் இருக்கும். சரிங்களா? முருகன் மட்டும்தான் வந்து அழிச்சாருன்னு கிடையாது. ஒவ்வொரு தெய்வங்களும் ஒவ்வொரு அவதாரம் எடுத்து அழிக்கத்தான் செஞ்சுச்சு. ஏன் இதை விட பாத்தீங்கன்னா சக்தியாகப்பட்டவள் தான் இருந்தா. இந்த சக்தியாகப்பட்டவள் ஜவாரி என்று சொல்லக்கூடிய முனிவரால தோற்றுவிக்கப்பட்டவன் யாரு? அருணாகரன் என்று சொல்லக்கூடிய அரக்கனாகப்பட்டவன். இந்த அரக்கனை எப்படி போய் அழிச்சா? உங்களை மாதிரி முருகன் ஆகப்பட்டவர் நேரடியாக போய் அழிச்சாரா? கிடையாது. யாருமே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு தேனியாக மாறி அந்த அரக்கனை எப்படி போய் அழிச்சா? ஒரு தேனியாக மாறி சக்தியாகப்பட்டவள் அழித்தார் அந்த இடத்துல. ஏன் அவளும் பெண் தானே? அவளும் பெண்ணு தானே?
பெண் இல்லைன்னா அந்த உலகமே கிடையாது.
அரக்க அரக்கர்கள் அழித்தவர்கள் ஆயிரம் பேர் இருக்காங்க. சரிங்களா? உங்களுடைய முருகன் மட்டும்தான் அழிச்சாருன்னு கிடையாது. பெருமைகள் ஆயிரம் இருக்கு.
ஆயிரம்
அழித்தவர்களுடைய பெருமைகளும் இருக்கு, அழியப்பட்டவர்களுடைய பெருமைகளும் இருக்கு.
அம்மா ஆயிரம் பேரு ஆயிரம் ஆயிரம் பேரு அழித்தாலும் அவர்களெல்லாம் உனக்கு புருஷனா ஆயிர முடியாது.
உம் கண்டிப்பா. அதாவது மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கீங்க.
யாரை சொல்லுகிறானோ அவன் தான் உனக்கு புருஷன்.
ஆஹ் அதை நான் வேண்டாம்னு எப்பவும் சொல்லிட்டேன்.
அப்படி சொல்லக்கூடாது.
நீங்க வெட்டு பேசாதீங்க, மெயின் பேசாதீங்கன்னு பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதா.
அறியாமல் பேசுகிறாய், இருளாத காட்டில் வாழுகிறாய்.
ஆஹ் நீங்க நல்ல மாப்பிள்ளைய பார்த்து வந்திருந்தா என்னுடைய அப்பா அம்மா கிட்ட போய் பேசிருக்கணும். ஒரு சின்ன பிள்ளைகிட்ட, விவரம் தெரியாத பிள்ளைகிட்ட பேசுறீங்களே, என்ன குறை?
அவன் குறையே இல்லையம்மா. ஆயிரம் கோடி காமர் அளவெல்லாம் திரண்டு ஒன்றாகி மேகின எனினும் செவ்வே விமலமாம் சரந்தண்ணில் தூயனல் எழிலுக்கு மாற்றாது என்றினும் இணையதல்லோன் மாயிரு வடிவிற்கெல்லாம் பொம்மையார் வகுக்க ஆயிரம் ஆயிரம் மன்மதன் சேர்ந்தாலும் என் தலைவன் முருகன் அழகுக்கு நிகராக முடியாது.
ம் ம்
அப்பேற்பட்டவனை உனக்கு புருஷனா சொன்னா மாட்டோம்னு சொல்றியா? அவனுடைய தரம் தெரியுமா அம்மா?
வேண்டாம்னா வேண்டாம், சரிங்களா? தரமாகப்பட்டது இருக்கட்டும், இல்ல அழகாகப்பட்டது இருக்கட்டும், ஆயிரம் தான் நான் ஆயிரம் காரணத்தை சொல்லிட்டேன்.
இன்னொன்னு,
ஒரு பண்டாரம் பரதேசி அது ஒண்ணு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் என்ன குடும்பமே எனக்கு பிடிக்காத ஒரு குடும்பம். சரிங்களா? காளியாகப்பட்டவள் தன்னுடைய கணவனே தெரியாத தெரிஞ்சு தூக்கி போட்டு மிதிச்சா இல்லையா சுடுகாட்டுல. ஆஹ் அப்படியெல்லாம் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது பேசுறதெல்லாம் ஆயிரம் பேசிக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா?
கணவன் மனைவிக்கு ஆயிரம் இருக்கு, நமக்கு என்ன அதுல?
ஆஹ் யாரு கணவன் மனைவி?
கணவன் மனைவியை மிதிக்கலாம், மனைவி கணவனை மிதிக்கலாம்.
ம்
அது இருவேத்துக்குள்ள பாசமும் பண்பும் அது உறவும், அது நமக்கு தேவையில்லை.
ஆமா. அதாவது மாமியாரே அவள் தானே சாமி.
ஆனா அவ மேல என்ன குறை இருக்கு?
எனக்கு வேண்டாம்.
இந்த உலகத்தில ஈன்றவள் யாருன்னு அவதானே.
ஆமா, ஆதிபராசக்தி தான்.
அப்ப அவள் இல்லைன்ற உலகமே கிடையாது.
கிடையாது.
இப்படி உலகத்துக்கு உலகத்துக்கெல்லாம் தாயாக விளங்கக்கூடியவளை உனக்கு மாமியாராக பார்த்திருக்கிறேன். இதை விட வேற என்ன இருக்கு? அவ எப்படி இந்த உலகத்துக்கு தாயானாலோ அது மாதிரி நீயும் தாயாகணும்னு முருகனுக்கு கட்டி தாயாகலாம்னு தாயாக்கி பார்க்கலாம்னு ஆசைப்படுறேன்.
வேண்டாம், போய்க்கிறேன். நீங்க தான் ரொம்ப ஆவலா இருக்கிறீங்க பாவம். நீங்க விடிய விடிய நின்னாலும் சரி, இல்ல விடிய விடிய கதறினாலும் சரி, நடக்காத காரியத்தை நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, சரிங்களா?
இப்படித்தான் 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 சொன்னாங்க.
அதனால என்ன சொன்னாங்க?
ஆண்டிச்சு ஆண்டிச்சுன்னு ஒரு பொம்பளை இருந்திருக்கா.
ம்,
ரொம்ப அழகான பொம்பளை, உங்களை மாதிரி இளமையான பொம்பளை.
என்ன எதுக்கு இழுக்கிறீங்க?
அத பொதுவா மேற்கோள் கதையில நாம உங்களை மாதிரி நீங்க அழகு இல்லையா?
கதைனா கதையில சொல்லுங்க. எங்க நீங்க என்னையே எதுக்கு இழுக்கிறீங்க?
அத அழகு இல்லையா நீங்க?
நான் அழகா அழகு இல்லையா? அதை நீங்க சொல்ல வேண்டிய தேவையில்ல.
அதனாலதான் நிக்கிறேன்.
ஆஹ் என்ன நினைக்கிறீங்க?
இந்த உலகமே அதனால பார்த்து கொண்டிருக்கிறது அழகா இருப்பதனால தானே.
அது சரி.
உங்களை மாதிரி அழகான பெண்மணி ஒரு ஆண்டிச்சு ஆண்டிச்சுன்னு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்திருக்கு.
ஆஹ்
அந்த பிள்ளை பாருங்க, பிறந்த உடனே தாயும் இல்லை தகப்பனும் இல்லை, இறந்து போனாங்க. முடியாத மனுஷன் இறந்து போனாங்க. இறந்த உடனே அந்த பிள்ளைக்கு அனாதை பிள்ளை, தாயும் இல்லை தகப்பனும் இல்லை, இப்படி இருக்க அப்ப அந்த பிள்ளைய ஒரு கிழவி தூக்கி வளர்த்துருந்துருக்கா. இப்படி வளர்க்கும் போது பாருங்க, நாளொரு மேனையும் பொழுது ஒரு ஒண்ணும் வளர்த்து முடிச்சாச்சு இந்த பிள்ளைய ஆண்டிச்சிய. பார்த்தா அப்படி பருவத்துல பன்னிக்குட்டியும் பத்து ரூபாய்க்கு விற்க முடியாது மாதிரி அப்படி பருவத்துல ரொம்ப ரொம்ப அழகா இருந்திருக்கா. அதுல அந்த பொம்பளைங்க தண்ணி குழாயில பிடிக்கும் போது இந்த பாண்டிச்சிட்ட சொல்றதுக்காளுங்க, அடியே அடியே ஆண்டிச்சு ஆளு ரொம்ப அழகா இருக்கிற, முக அழகும் கண்ணழகும் காதழகும் காலழகும் வாய் அழகும் ரொம்ப அழகா இருக்கிறேடி, யாரையாவது ஒருத்தனை கட்டிக்கிட்டா என்னன்னு சொல்ல. அதுக்கு சொன்னாலும் எனக்கு பிடிச்சது மாதிரி ஒருத்தனும் கூட கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்திருக்கா. அழகு இருப்பதை விட பண்பு ஒரு மனிதனுக்கு முக்கியம். ஆகையினால தென்னை மரம் ஏறிய உன்னை நல்லா ஏறுறதுல பெரிய ஆளு யாரு? இந்த தென்னை மரம் குட்டையன் நல்லா ஏறிடான் குட்டையன் தென்னை மரம், அவனை ஏறி கட்டி அவனை திருமணம் பண்ணிக்கடின்னு சொல்ல. அப்பதான் சொன்னாளா இந்த வயசு பிள்ளை காட்டிச்சு ஆண்டிச்சு சொன்னாளா, அந்த ஆளுக்கு அதுல கோளாறுனாலாம். அதுல இன்னொருத்தர் சொல்லியிருக்கா, ஏடி நெட்டையில கட்டிக்கடின்னு சொல்ல, ஆத்தாடி அந்த ஆளுக்கு இதுல கோளாறுண்டாளாம். ஏன்னா சொல்ற ஆம்பளைக்கு பிறந்த பொம்பளை கோளாறு கோளாறுன்னு சொல்றாளே, இவளுக்கு ஏன் நீ மாப்பிள்ளைய சொல்லணும்னு கோபத்துல இருந்துட்டாங்க. ஐயா பருவம் வந்துட்டு அடுத்து போகுமா போகாதா? வா போக போக நாடு போக போக முகம் பூரா கிழட்டு முகம் விட்டுருச்சு. கிழட்டு முகம் விடும் போது ஒரு பொம்பளை கிண்டல் பண்ணிருக்கா, அடியே ஆண்டிச்சு பருவத்துல பன்னிக்குட்டி பத்து ரூபாய்க்கு விற்கின்ற மாதிரி பருவத்துல அழகா இருந்திய, இன்னும் எவனாவது ஒரு மாப்பிள்ளை உன்னை திரும்பி பார்ப்பானா அப்படின்னு சொல்ல. அப்ப தாயா அந்த பொம்பளைக்கு ரோஷம் வருது. ஆஹா, நம்மளை பாரா எந்த ஆம்பளையும் திரும்பி பார்க்க முடியாதுன்னா சக்கராத்தி மக சக்கராத்தி சொல்லிவிட்டா இன்னி போய் மாப்பிள்ளைய தேடலாம்னு சருகு வளைய வெட்டி பக்கம் போய் தேடி இருக்கா அந்த பொம்பளை.
ம் எங்க?
சருகு வளைய வெட்டி அப்படின்னு ஒரு ஊரு.
இங்க. ஆ பாப்பா
அப்ப போய் பார்த்தா அந்த ஊர்ல பாருங்க, தெண்டத்துக்கு தின்றுட்டு திண்ணையில எடுக்கிறேன் ஒருத்தன் எந்த வேலைக்கும் போறது கிடையாது.
எவன் என்ன வேலைக்குமா?
சாப்பிட, தூங்க, கஞ்சா அடிக்க, தண்ணியை போட, சீட்டாட, சிங்கம் போட, இப்படி தெரிஞ்சிருக்கான் அந்த ஊர்ல.
எங்க? எந்த ஊரு?
பொதுவா சொல்றேன், சருக வளைய வட்டி வளைய வளைய வட்டி மாதிரி ஒரு ஊருமா, அதுல ஒருத்தர் அப்படி இருந்திருக்கார்.
சரி,
அதுல பார்த்தவன இந்த பொம்பளை யாருமே இந்த பொம்பளை யாரும் திரும்பி பார்க்கல. ஏன்னா கிளவி ஆயிட்டாங்க, கிளவி ஆயிட்டா திரும்பி பார்க்கல.
பார்க்கல, கிளவி ஆயிட்டா. ம்
நேர போய் அந்த திணையில ஒருத்தருக்கான அவனை போய் கூப்பிட்டுருக்கான். யோ என்னைய ஆம்பளை அப்படின்டானா.
ம்
நான் ஆம்பளை உனக்கு எப்படி இந்த அவன் கேட்டானா போற இல்ல, அதுக்கு தாயா ஆம்பளையா பொம்பளையான்னு பார்க்க தாயா அவனை வந்திருக்கேன் அப்படின்னு பேசும்போதே ஆசை வந்துருச்சு.
ம்
எந்த ஆசை? அவனுக்கும் பொம்பளை ஆசை வந்துருச்சு, பெண் மேல ஆசை வந்து விட்டது. இந்த பா இந்த பிள்ளைங்க இந்த பெண்ணாகப்பட்டவனும் ஒரு ஆண்மகனை தேடி போறான்ல, ரெண்டு பேரும் பேசி காதல் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டான். எல்லோரும் பொம்பளையத்தான் ஆம்பளை கூட்டிட்டு போவான், ஆனா இவ ஆம்பளைய கூட்டி வந்திருக்கா. அந்த பொம்பளை கூட்டி வந்து பாருங்க, நல்லா இருந்திருக்காங்க ஒரு வருஷம். அவ என்ன சொல்லி கூப்பிட்டு இருக்கா, ஐயா என்னை ஊர்ல இப்படி பேசி விட்டாலே என்னை எந்த ஆம்பளை திரும்பி பார்க்க மாட்டானா, அதனால நீ நல்லா சாப்பிடு, தூங்கு, எல்லாமே நான் சம்பாரிச்சு போறேன், தேங்காய் கூட உன்னை குறைக்க வைக்கிறேன், ஆனா எனக்கு புருஷனை மட்டும் சொல்லி முடிச்சுட்டான்.
ம் சரி, முடிச்சு.
பாருங்க, வந்தவ புருஷன் அதே மாதிரி இருந்தா ஒரு வருஷம் இருந்து வந்திருக்கா.
ம்
சண்டால என்னைக்கு திருமணம் பண்ணுனானோ அன்னையில இருந்து இவளை திரும்பி பார்க்காமலே இருந்திருக்கேன். கஞ்சியை குடிக்க, சீட்டாட, கஞ்சா தண்ணி அடிக்கிறவனுக்கு என்னையா இருக்கு, ஒரு உடம்புல சத்து இல்ல, பூரா சத்தும் இல்லாம சொத்தும் இல்லாம எலும்பு மட்டும் வச்சிருந்திருக்கேன். பாருங்க, இதுல இருக்கும்போது வழக்கம் போல சீட்டாட போக, அந்த சீட்டாடையில காவல்துறை அதிகாரியை பிடிச்சிட்டு போயிட்டாங்க ஆண்டவங்களை பூரா. அப்ப பிடிச்சிட்டு போன உடனே இந்த ஊரு பொம்பளை இருப்பாங்கல்ல, அவங்க சொல்லியிருக்காங்க, அடியே அடியே ஆண்டிச்சு உன் புருஷன் இந்த மாதிரி சீட்டாடினானா, அவனை அந்த காவல்துறை அதிகாரி பிடிச்சிட்டு போயிட்டாங்களாம், போய் கூட்டிட்டு வாடி அப்படின்னு சொல்ல, சிறையில போய் கூட்டிக்கிட்டு வான்னு சொல்ல, அப்ப தேமான வருத்தப்பட்டு சொன்னாலாம், சொல்ல முடியும், ஒரு வருஷமா வாழ்ந்தவ சொன்னாலாம், என் சாமி இங்க இருந்தாலும் ஒண்ணுதாங்க, அங்க இருந்தாலும் ஒண்ணுதாங்கன்றாலாம்.
ம் ம்
இந்த சொல்லுல எவ்வளவு சூழ்ச்சம் இருக்கு. என் சாமி இங்க இருந்தாலும் ஒண்ணுதான், இங்க இருந்தாலும் சும்மாதான் படுத்திருப்பேன், அங்க போய் சும்மாதான் படுத்திருக்க போறேன், இங்க இருந்தாலும் ஒண்ணுதான், அங்க இருந்தாலும் ஒண்ணுதான், வேணாம் சாமி அவன் அங்கே இருக்கட்டும்னாலாம்.
ம்
ஏன் நான் சொல்றேன்னா, அந்த பருவத்தை தவறி அவள் நடந்ததுனால சரியான கணவன் கிடைக்கல. அந்த வகையில உங்க பருவம் பாழாயிருச்சுன்னா உங்களுக்கு ஒழுங்கான ஆம்பளை கிடைக்க மாட்டேன்.
ம் கண்டிப்பாக சுவாமி. அதாவது அழகு அழகுன்னு பேசுறீங்க. அழகு ஒரு பெண்ணாகப்பட்டவனுக்கு கண்டிப்பா இருக்கணும். அதே சமயம் ஆண்களுக்கும் அழகாகப்பட்டது இருக்கணும். இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா சுதீபர் என்று சொல்லக்கூடிய முனிவர் இருந்தார். அவர் கேட்டார், இந்த தவம் செஞ்சு இருக்கும் பொழுது இரண்டு அண்ணன் தம்பிங்க நடந்து வந்து இருக்கும் பொழுது ஒருத்தன் மயங்கி விழுந்துட்டான். இதை பார்த்து இன்னொருத்தன் என்ன செய்யறான், அவருடைய தவத்தை கலைச்சிட்டான். தட்டி எழுப்பி, ஐயா என்னுடைய தம்பி கீழே விழுந்து கிடக்குறான், என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி தட்டி எழுப்பிட்டான். இத கண் விழித்து பார்த்த உடனே இவருக்கு கோபம் வந்துருச்சு. அவனை எரித்து சாம்பலாக்கிட்டார். அது ஒரு பக்கத்து இருக்க, இந்த சுதீபராகப்பட்டவர் சாபமாகப்பட்டது அதிகமா கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இந்த அதிகமா கொடுத்துக்கிட்டே இருந்தா தவ வலிமை குறைஞ்சிரும். இப்ப என்ன செய்யறாரு, சுசீமர்கிட்ட போய் இதற்கான விமோசனத்தை கேட்கிறாரு. அப்ப இந்த சுசீமர் சொல்றாரு, விஷ்ணுபுரத்துல மாதவன் அப்படின்ற ஒரு நல்ல பையன் இருக்கிறான். அந்த பையன் கிட்ட போய் அவன் செஞ்ச ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாம் தானமாக வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. யாரு? இவருடைய குருவாகப்பட்டவர். இவர் போறாரு. அப்படி போய்கிட்டே இருக்கும் பொழுது வழியில ஒரு அழகான பெண்ணை பாக்குறாரு. இவர் போன வேலை எதுக்கு? போனோமா நம்ம வேலையை பார்த்தோமா வந்தோமான்னு இல்லாம இவர் என்ன செய்யறாரு? போற வழியில ஒரு அழகான பெண்ணை பாக்குறாரு. இந்த அழகான பெண்ணை பார்த்த உடனே இவருக்கு ஆசை வந்துருச்சு. அழகான பெண்ணை பார்த்துட்டாரு இல்லையா, ஆசை வந்துருச்சு. அப்ப என்ன செய்யறாரு? மெய் மறந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு அந்த பெண்ணை. அப்ப அந்த பெண்ணை திருப்பிக்கிட்டு கேக்குறா, ஐயா நீ ஒரு முனிவரா? தெரிஞ்சுக்கங்க, நான் ரொம்ப பணிவா பேசக்கூடிய பொண்ணு, ரொம்ப மரியாதை கொடுக்கக்கூடிய பொண்ணு.
ஆமா சரி, உங்க மரியாதை ஆத்தாடி ஆத்தா அருமையான மரியாதை.
பெரிய மாதிரி உங்களை மாதிரி ஆளுகளை பார்த்தா
என் தலைவன் முருகன் ஒரு கிழவிய ஒரு ஒரு கிழவியை பார்த்து யார் ஆரம்பிச்சா தெரியுமா?
இது என்ன சாமி பேசணும்? ம்
ஏறதில்லை என் தலைவன் மாதிரி இந்த உலகத்துல யாராலும் முடியாது.
அவர் ஏறிட்டு போறாரு, நீங்க இப்ப என்ன சொல்ல வரீங்க?
இந்த மாதிரி மண்டக்கணமா ஒரு கிழவி இருமா, கொஞ்சம் இருமா.
இந்த ஏறுறது இறக்குறதுலயே நிக்காதீங்க, சரிங்களா?
நீங்க பேசும் அமைதியா இருந்தில்ல, கொஞ்சம் அமைதியா கேளுங்க.
என்ன
இந்த கிழவிக்கு ரொம்ப மண்டக்கணம்.
முதல்ல இந்த ஜாடமாடியா பேசுறத நிப்பாட்டணும்.
ஆற மண்ட அப்ப இல்ல, நான் கதையில சொல்றேன்.
எதா இருந்தாலும் நேருக்கு நேரா பேசணும், அதுதான் எனக்கு பிடிக்கும், சரிங்களா? நீங்க ஒண்ணு கிளவின்னு பேச, அடுத்து நான் ஒண்ணு கிளவின்னு பேச, இந்த பேச்செல்லாம் ஆகாது. நேருக்கு நேரம் எதா இருந்தாலும் பேசுங்க.
நான் சொல்றது நியாயமா இருக்கு பாத்தியா?
ஏன் இப்ப பயப்படுறீங்க?
அப்படி கிடையாது. நான் சொல்லக்கூடிய வார்த்தை நியாயமா அதர்மமான எஜமான்கள் சொல்லுவாங்க. அப்ப கிழவிய பார்த்தவொடனே ஆஹா இந்த கிழவிக்கு ரொம்ப மண்டக்கணம்டா,
இருக்கத்தான் செய்யும், படுத்த கிழவினா இருக்கத்தான் செய்யும்.
ஏன்னா பெரிய இடத்துல வந்திருக்கான் அப்படின்ற ஆணவம் யாருக்கு? அவ்வை மூதாட்டி தமிழை கற்றுக்கொண்டும் என்ற ஆணவம் வந்து ஆணவ ஆணவமாக வருகின்ற பொழுது என் தலைவன் பார்த்தார், என்னடா இந்த கிழவிக்கு அவ்வளவு மண்டக்கணமாடா, சரி பார்க்கலாம்னு வருகின்ற பொழுது வருவதற்கு முன்பே நாவல் மரத்தில் ஏறி உட்கார்ந்துட்டார்.
சரி. ம் சரி.
உட்கார்ந்த உடனே இந்த கிழவி களைப்பா வந்து நாவல் மரத்து தூர்ல அமர பார்த்தவனே கேட்டார், கிழவி பாட்டி என்ன இவ்வளவு களைப்பாக இருக்கிறீர்? ஐயா இப்படித்தான் சுத்தி வருகிறேன், சுத்தி வருகின்ற பொழுது வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறது, அதாயா களைப்பாகவும் கறக்கமாகவும் இருக்குது சாமின்னு சொன்னான்.
ம்
அப்பதான் சரி கலை களைப்பு களைவதற்கு ஏதாவது ஒரு கனியை போடவா, அந்த கனியை உழுப்பி விடவா கீழே உழுப்புங்கள் அப்படின்னு சொன்ன உடனே சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்னு கேட்டார்.
ம்
யாரு கேட்டது? என் தலைவன் கேட்ட உடனே அதென்ன விந்தையாக இருக்கிறது, சுட்ட பழம் சுடாத பழம், சரி சுடாத பழத்தை போடப்பா அப்படின்னு சொல்ல அவரும் மேலிருந்து உழுப்ப கீழே விழுக விழுந்தவனை எடுத்து உப்புன்னு ஊதுனா. அப்ப தாயா சொன்னா, ஆக அப்பதான் என் தலைவன் கேட்டான், கிழவி உனக்கு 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 மண்டக்கணம் அதிகமா இருந்துச்சு, இப்ப பாரு உன்னை சோதிக்கிறேன், அவனுக்கு பாட்டி உனக்கு சுடுகிறதான்னா அதெல்லாம் விந்தையாக இருக்குது.
பழம் சுடுகிறதா? ம் ம்
ஆகா கருங்காலி கட்டைக்கு நானா போராளி இருங்கதை
பாட்டி சுடுகிறதான்னு கேட்கல, பாட்டி பழம் சுடுகிறதான்னு தான் கேட்டாரு.
அதைத்தான் கையில சுடுதான்.
நீங்களா ஒண்ணு சொல்லிக்கிறதா?
அட பாட்டி
என்ன நடந்துச்சோ அதை சொல்லுங்க முதல்ல.
கனி சுட்டதா பாட்டி சுட்டதா? பாட்டிக்கு சுட்டது. அதனாலதான் அவள் சுடல, உப்புன்னு மன்னர் தான் ஊதனா, சுடவே கிடையாது.
உம் அப்ப சுட்டதான் கேக்குறீங்க.
பாட்டிக்கு அறிவை சுட்டி காட்டினார்.
கண்டிப்பாக. ஏன்னா அன்றைக்கு பழத்தை அவரும் புரிய வைக்கணும் அப்படின்றது காரணத்துக்காக சொன்னாரு.
கொஞ்சம் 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 அவசரப்படாத. கருங்காலி கட்டைக்கு நானா கோடாலி, இருங்கதலி தண்டுக்கு நானும் பெருங்காலில் காரருமை மேய்க்கின்ற காளையருக்கு நான் தோற்ற ஈர் இரவு துன்சாதின் கண் என்று சொன்னார்கள்.
ம்
அப்ப கிழவியவே ரெண்டு நாளைக்கு தூங்க விடாம செஞ்சிருக்கா ஏன் தலைவரே முருகன்.
சரி,
ஒரு குமரி கிடைச்சா எத்தனை நாளைக்கு தூங்க விடாம செய்வான் சொல்லுங்க பாப்பலாம். குமரி கிடைச்சா விடுவான்.
பாவம், நீங்க அந்த நோக்கத்திலேயே திரிவீங்க போல. நீங்க உண்மையான நாரதரே கிடையாது, நீங்க அந்த நோக்கத்திலேயே திரிவீங்க, வேற ஒண்ணும் இல்ல.
அப்ப குமரி காட்டுக்குள்ள காட்டுக்குள்ள காவல் செய்யும் பொண்ணு கந்தனுக்கு போதும் பெண்ணு ஓட்ட உடசலு நீயா ஓட்டி போடுற கேட்டு பார்க்கிறேன் நீயும் மறுத்து பேசுற. காட்டுக்குள்ள காட்டுக்குள்ள காவல் செய்யும் பாட்ட பொண்ணு கந்தனுக்கு தாலிய போதும் பெண்ணு ஓட்ட உடசலு நீயா ஓட்டி போடுற கேட்டு பார்க்கிறேன் நீயும் மறுத்து பேசுற. கட்டிக்கார பொண்ண போல கட்டி வெட்டி பேசும் புள்ள, கட்டிக்கார பொண்ண போல கட்டி வெட்டி பேசும் புள்ள, கட்ட புள்ள குட்ட புள்ள கந்தனுக்கு ஏற்ற புள்ள, கட்ட புள்ள குட்ட புள்ள கந்தனுக்கு ஏற்ற புள்ள. ஏறெடுத்து பார்த்தா உனக்கு ஏன் கண்ண துடிக்கும், ஏ ஒருவனை பார்த்தா உனக்கு தூக்கம் தூங்க. ஒரு தாலி ஒண்ணு போட்டுக்கவா, நீ விட்டு ஒண்ணு போட்டுக்கவா, நெறியுடன் உழைக்கணும். காவல் செய்யும் பார்த்த பொண்ணு அந்த தாலியை போட்டுக்கிட்டா போதும் போட்டி கேட்டு பார்க்கிறேன் மறுத்து அப்பேற்பட்ட எவ்வளவுதான் நீ போட்டி ஓட்டாலும் நான் முடிக்க.
வந்த மாப்பிள்ளதான் பிடிக்கல, நீங்க பேசுகிற வார்த்தைகளும் புரியல. பார்த்து வந்த மாப்பிள்ளதான் பிடிக்கல, நீங்க பேசுகிற வார்த்தைகளும் புரியல. காலப்போக்கு உங்களுக்கு தெரியல, நீங்க சொல்லுவதை கேட்க நானும் ஆள் இல்ல. கல்யாணமா கல்யாணம் தேடி வச்ச கல்யாணம், கல்யாணமா கல்யாணம் தேடி வச்ச கல்யாணம். பார்த்து வந்த மாப்பிள்ளதான் பிடிக்கல, நீங்க பேசுகிற வார்த்தைகள் புரியல.
பட்டாரமா பழனியில நின்றவர் தானுங்க, பொருத்தமான மாப்பிள்ளைய தேடி வந்து கூறுங்க. பட்டாரமா பழனியில நின்றவர் தானுங்க, பொருத்தமான மாப்பிள்ளைய தேடி வந்து கூறுங்க. பணத்துக்காக கோபப்பட்டவர் யாருங்க? பணத்துக்காக கோபப்பட்டவர் யாருங்க? அந்த பட்டாரமா பழனியில நின்றவர் தானுங்க, அந்த பாலமுருகன் தானுங்க. பாட்டு வந்த மாப்பிள்ளை தான் பிடிக்கல, நீங்க பேசுகிற வார்த்தைகள் சரியில்லை. பரமசிவன் பெற்றெடுத்த பாலகன் தான் பாருங்க, பரதேசி கூட்டத்துல தேடி வந்தார் பாருங்க. பரமசிவன் பெற்றெடுத்த பாலகன் தான் பாருங்க, பரதேசி கூட்டத்துல தேடி வந்தார் பாருங்க. தண்டாயுத பாணியவர் பேருங்க, தண்டாயுத பாணியவர் பேருங்க. அந்த தரம் கெட்ட முருகனை தான் பாருங்க. நம்ம நாரதர் தானுங்க. பாட்டு வந்த மாப்பிள்ளை தான் பிடிக்கல, நீங்க பேசுகிற வார்த்தைகளும் சரியில்லை. காலப்போக்கு உங்களுக்கு தெரியல, நீங்க சொல்ல வந்த கேட்க நானும் அறியல.
பேசாத வள்ளி பிறரை குறைச்சு பேசாதே. பேசாத வள்ளி பேசாதே, பிறரை குறைச்சு பேசாதே, பேசாதே. என்ன தொடர்ந்தா ஒளி பிறரை குறைச்சு பேசாதே. பிறரை குறைச்சு பேசாதே. எச்சில வரக்கும் புத்திய காட்டுற, எங்கள் இனத்தார ஏளனம் பேசுற, கொச்சை அடிக்குது துருநாற்று துருநாட்டம் ஜெயிக்கல, லட்சகட்ட சீல பேருமே போகல.
வாயை ஒழுங்கா கொப்பளிச்சுட்டு வந்திருக்க மாட்டீங்க.
ஊர்ல உள்ள பேனெல்லாம் ஓஞ்சே ஒட்டி இருக்குது.
இல்ல நான் வாயை ஒழுங்கா கொப்பளிச்சுட்டு வந்திருக்க மாட்டீங்க, அதான் வேற ஒண்ணும் இல்ல.
அப்பேற்பட்ட ஓ அப்படி நாத்தம் எடுத்த கூட்டம் ஓ கூட்டம். என் தலைவன் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா?
ஆ
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. அந்த கந்தனுக்கு கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. வாழே பச்சை நிறத்தில் பட்டாடை நாம் சுத்துவோம். வாழே பச்சை பட்டாடை நாம் சுத்துவோம். சந்தன கொடி இங்கு சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. இப்படி சந்தனமும் சவாதும் மணக்கக்கூடிய முருகனை உனக்கு பார்த்து வரும். அதுக்கு தான் பழமொழி சொல்லுவேன். அட்டையை தூக்கி மெத்தையில போட்டா அட்டை மெத்த சுகாடியுமா? போனா போயிட்டு போது நம்ம முருகனை சேர்த்து வச்சு பார்க்கலாம்னு ஆசைப்பட்டா நீ மாட்டோம்னு சொல்றிய, உன்னை கட்டிக்க முன்னாடி வருவாங்க.
அது என்னோட கவலை, உங்களுக்கு என்ன கவலை?
இல்லம்மா, ஏன்
என்னுடைய பெத்த தாய் தகப்பனுக்கு வர வேண்டிய கவலை அது, சரிங்களா?
அம்மா குண்டு முத்து
நீங்களே ஊர் ஊரா சுத்திக்கிட்டு திரிகிறவரு, நீங்க என்ன எனக்கு சொல்றது?
குண்டு முத்து ஏமா நான் என்னமா ஏமா
நீங்க வந்து ஒரு இடத்துல நிக்க முடியுமா உங்களால?
ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா? ஏ அவன் சாதாரண நாலு வழி தெரிஞ்சவையா, அவன் நாலு இடத்துக்கு போறான் விவரமானவன் சொல்லுவான். வீட்டுக்குள்ளே இருக்கவன எளிமையா ஏமாத்திரலாம், ஆனா உலகத்தை சுத்துறவனை ஏமாத்தவே முடியாது.
பல பேர் அப்படித்தான் ஏமாந்துட்டு இருக்காங்க, அப்படிதான் சொல்லிக்கிறது, வேற ஒண்ணும் இல்ல.
அது போல நான் இந்த உலகத்தை சுத்துறேன்னா உங்க உங்களை தூக்கி மேல வைக்க பார்க்கலாம்னு ஆசைப்படுறேன்.
இப்ப என்ன சொல்ல வரீங்க? எனக்கு பிடிக்கல. நீங்க மேலே வைக்க வேணாம், கீழே வைக்க வேணாம்.
ஐயோ நானா நான் வைக்கலாம் மேல வைக்கலாம்னு ஆசைப்படுறேன்.
நீங்க எப்பவும் போல உங்க வேலையை பார்த்துக்கிட்டு போங்க.
ஆனா நீ நினைச்சா அவன் உன்னை கீழே வைப்பான்.
சரி, அவர் வந்து வைக்கிறாரா நான் பாத்துக்கிறேன்.
யாரு? முருகன். ஆனா நான் ஆகையால இந்த வெண்காலில் வந்து இப்படி தனியாளாகி செந்தினை குணம் காக்கின்ற சிறுகுடி வாழ்ந்த நன்றோ, சிந்தினை புணம் காக்கின்ற சிறுகுடில் வாழ்ந்த நன்றோ, கந்தன் சொல்படி கேட்டங்கள் கழுகு மாமலைக்கே வந்தார்.
நீங்க வந்த வேலையை பார்த்து சொல்லிட்டு போங்க.
சுந்தர மகளே நித்திய சுகங்களில் இருக்கலாமோ, சுந்தர மகளே நித்திய சுகங்களில் இருக்கலாமே. சொல்லும் என் வார்த்தை வார்த்தை அம்மா சொல்லும் என் வார்த்தை அம்மா. அள்ளும் பகலும் இந்த அவஸ்தையும் அள்ளும் பகலும் அவன் அவன் அவர்களும் என்ற அவன் செயல் கொண்டு அவனையோர் முருகன் செவி கொடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளம்மா, கேள் கேள்.
பழைய பகடையை திருப்பிலாம் ஆரம்பிக்க முடியாது, ஓயாமலாம் நான் சொல்ல முடியாது. சரிங்களா? நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்க இங்க வரல. என்ன எல்லா பேருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கு. ஆனா உங்களுக்கு ஏன் தாகாத வேலை?
ஏன் சொல்லு கேட்டா
இவ்வளவு கேவலமான வேலையை பார்த்துட்டு நீங்க உங்களை வாய் சொல்றாரு பேசலாமா? இனிமேல் பேசாதீங்க, சரியா? எப்படி வேலை பாக்குறீங்க தெரியுமா?
என்ன கேவலமான வேலை?
சொல்லவா சொல்லவா? கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையோ, கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையோ.
அறிவில்லாம அடைச்சிருக்கு. யாரை பார்த்து கூட்டி கொடுத்தவன்?
உங்களை பார்த்து தான் கேட்டேன்.
ஒருவேளை நீ கூட சொல்லலாம் கூட்டி கொடுத்தவன். ஏன் தெரியுமா? மேல நகையா போட்டு வச்சிருக்க, கொஞ்சம் சம்பளத்தை எல்லாத்துக்கும் கூட்டி கொடுக்கலாம்.
சரி,
என்கிட்ட கொட்டையும் கட்டையும் தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. நான் என்னத்தவா கூட்டி கொடுக்கறது? என்கிட்ட எதுவுமே கிடையாது.
நீங்க ஒத்துக்கிட்டா சரிதான்.
இனித்தான் உன்னைய காட்டி கொடுக்க போறேன். இதுவரை நான் காட்டி கொடுக்கவில்லை. உனக்கும் அந்த முருகனுக்கும் அந்த முருகனுக்கும் திருமணத்தை நடத்தி வைக்கவில்லை என்றால் என் பெயர் நாரதன் அல்ல. அணிந்திருப்பது முப்பது.